வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பருவம் மூன்று அலகு ஆறு யூனிட் சிக்ஸோட ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். அளவைகள். குவளைகளை உற்று நோக்கி தண்ணீரின் அளவை எழுதுக. இப்போது இந்த ஜாடியில் எல்லாமே வந்து நீர் நிரப்பி வச்சுருக்காங்க. அதில் அளவு போட்டிருக்காங்க, நூறு மில்லியிலேருந்து ஆயிரம் மில்லி வரைக்கும். இப்போ அதை நம்ம பார்த்து நமக்கு வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும். கால் லிட்டர் இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர், முக்கால் லிட்டர் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர், ஒரு லிட்டர் ஆயிரம் மில்லி லிட்டர், அரை லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர். அடுத்து திரவத்தின் அளவுகளுக்கு ஏற்ப பொருத்தமான குவளைகளை டிக் செய்க. இப்போ எழுநூற்றி ஐம்பது இருக்குது. இதில் என்னென்ன குவளைகளை நம்ம வந்து டிக் பண்ணோம்னா இந்த எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் கிடைக்கும்னா ஒரு ஐநூறு மில்லி லிட்டர், ஒரு இரநூறு, ஒரு ஐம்பது. அடுத்து இங்கே ஆயிரம் மில்லி லிட்டர் பால். இங்கே வந்து மில்லி லிட்டரில் ஆயிரம்ங்கிறதுக்கு வந்து நமக்கு சரியானது இல்லை. ஐநூறு, இரநூறு இது எல்லாமே சேர்த்தா கூட ஆயிரம் வராது. ஆனால் ஆயிரம் மில்லி லிட்டருக்கு சமமான அளவு வந்து ஒரு லிட்டர். அதனால் அதை குறிச்சிக்கிடணும். அடுத்து பார்த்திங்கன்னா இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர், அதாவது கால் லிட்டர். இப்போ இரநூறு ப்ளஸ் ஐம்பது, இந்த ரெண்டு குவளைகளையும் நம்ம டிக் பண்ணால் போதும். பொருட்களை உற்று நோக்கி பொருத்தமான அலகுகளை எழுதுக. இப்போ லிட்டரா மில்லி லிட்டரா அப்படின்னு நம்ம வந்து எழுதணும். இப்போ பால் வந்து ஐநூறு மில்லி லிட்டர், தேன் இரநூறு மில்லி லிட்டர், எண்ணெய் ஒரு லிட்டர், மோர் இரநூறு மில்லி லிட்டர், தண்ணீர் இருபது லிட்டர், பழச்சாறு கால் லிட்டர், மருந்து நூறு மில்லி லிட்டர். இப்போ பீக்கரி பீக்கரில் உள்ள எண்ணெய் அளவை உற்று நோக்கி அரை லிட்டரில் எத்தனை அரை லிட்டரில் இருக்குது, எத்தனை கால் லிட்டர் இருக்குதுன்னு எழுதணும். சரியா? இப்போ வந்து இந்த பீக்கரில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டரில் அரை லிட்டர் மூணு இருக்குது, கால் லிட்டர் ஆறு இருக்குது. ரெண்டாயிரம் மில்லி லிட்டரில் அரை லிட்டர் நான்கு இருக்குது, கால் லிட்டர் எட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டரில் அரை லிட்டர் ஐந்து இருக்குது, கால் லிட்டர் பத்து இருக்குது. மூன்றாயிரம் மில்லி லிட்டரில் அரை லிட்டர் ஆறு, கால் லிட்டர் பன்னிரெண்டு. ஒரு லிட்டருக்கு ரெண்டு அரை லிட்டர். சரியா? ஒரு லிட்டரை ஐநூறு ஐநூறாக ரெண்டு முறை பிடிக்கலாம். அப்போது ரெண்டு நாலு ஆறு அப்படி கணக்கு பண்ணிக்கிடணும். படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையளிக்க. இந்த படத்தில் இங்கே வந்து பத்து டம்ளர் இருக்குது. ஒரு ஒரு டம்ளருடைய கொள்ளளவு நூறு மில்லி. இப்போது இந்த பூனையுடைய கரத்தில் ஆயிரம் மில்லி லிட்டர் அளவில் ஒரு ஜூஸ் இருக்குது. இதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகள் என்னென்னா, குவளைகள் அனைத்தையும் முழுமையாக நிரப்ப தேவையான பழச்சாறு. இப்போ பத்து குவளைகளையும் நூறு நூறு மில்லியாக ஊற்றுனோம்னா முழுமையாக நிரப்பணும்னா ஒரு லிட்டர் அல்லது ஆயிரம் மில்லி லிட்டர் நமக்கு தேவை ஜூஸு. அடுத்து எத்தனை குவளைகளை நிரப்பினால் அரை லிட்டர் கிடைக்கும்? ஒரு குவளைக்கு நூறு மில்லினா ஐந்து குவளைக்கு ஐநூறு மில்லி. ஐநூறு மில்லி கிடைக்கணும்னா அரை லிட்டர் கிடைக்கணும்னா அஞ்சு குவளைகளை நிரப்பணும். ஏழு குவளைகளையும் ஒரு குவளையில் பாதி அளவையும் நிரப்பினால் கிடைப்பது அரை லிட்டர். சரியா? ஏழு குவளைகளில் வந்து பாதி அளவு ஏழுனா எழுநூறாயிரம். நூறு குவளையில் பாதி நிரப்புனா ஐம்பது மில்லி, அப்போ எழுநூற்றி ஐம்பது. அப்போ அரை லிட்டர் முக்கால் லிட்டர் ஆயிரும். இங்கே அரை லிட்டரான்னு கேட்காங்க, இல்லை தவறு. இப்போ கொடுக்கப்பட்ட ஆயிரம் மில்லி லிட்டரை நான்கு சமபாகங்களாக பிரித்தால் கிடைக்கும் ஒரு பங்கின் அளவு. ஆயிரம் மில்லி லிட்டரை நான்கு சமபாகங்களாக பிரித்தால் இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர். இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் என்பது இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டராக நான்கு முறை பிரிக்க முடியும். ஒரு அதாவது நான்கு கால் லிட்டர். ரொம்ப ஒரு பங்கின் அளவு கால் லிட்டர். லிட்டரில் கேட்டிருக்கனால கால் லிட்டர். சரியா தவறா? ஒரு லிட்டருக்கு ஆயிரம் மில்லி லிட்டர். அதை எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கிட்டு மாணவர்களை இதை நிரப்ப சொல்லணும். ரெண்டு லிட்டருக்கு ரெண்டாயிரம் மில்லி லிட்டர் என்பது சரி. ஐந்து லிட்டருக்கு ஐயாயிரம் மில்லி லிட்டர் என்பது சரி. மூன்று லிட்டருக்கு மூவாயிரத்தி ஐநூறு மில்லி லிட்டர் என்பது தவறு. ஏழு லிட்டருக்கு ஏழாயிரத்தி இருநூறு மில்லி லிட்டர் என்பது தவறு. சரியான அளவை எடுக்க எழுதுக. மூவாயிரம் மில்லி லிட்டர் என்பது மூன்று லிட்டர், ஏழு லிட்டர் ஏழாயிரம் மில்லி லிட்டர், நாலாயிரம் மில்லி லிட்டர் நான்கு லிட்டர், மூணு லிட்டர் மூவாயிரம் மில்லி லிட்டர். பொறுத்துக. இப்போது நிறைய குவளைகள் இருக்குது. ஆயிரத்தில் இருந்து பத்தாயிரம் மில்லி லிட்டர் பிடிக்கக்கூடிய, அதாவது பத்து லிட்டர் வரைக்கும் பிடி பிடிக்கக்கூடிய ஒரு குவளைகள் வைத்து நிரப்பி ஒவ்வொரு அளவைகள்லையாக போட்டிருக்காங்க. இப்போது நம்ம வந்து கரெக்டாக ஆயிரம் மில்லி லிட்டருக்கு பொருத்தமான குவளை எதுன்னு பார்த்து மேட்ச் பண்ணிக்கிடணும். படத்தை உற்று நோக்கி வி படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையளி. இப்போது சிறுவன் கையில் இரநூற்றி ஐம்பது மில்லி லிட்டர் அளவுள்ள ஒரு டம்ளர் வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு ஜக் இருக்குது, ஆயிரம் மில்லி லிட்டர், அதாவது ஒரு லிட்டர். இப்போ ரவி தனது கையில் வைத்திருக்கும் குவளையில் நீரை நிரப்பி எத்தனை முறை ஊற்றினால் அளவு ஜாடி இந்த நிரம்பும்? இதை ஒரு லிட்டருங்கிறதுனால ஆயிரம் மில்லி லிட்டருங்கிறனால இரநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் அளவுள்ள டம்ளரை வச்சு நாலு முறை ஊற்றணும். இதே போன்று அஞ்சு அளவு ஜாடிகள் இருந்தால் ஒரு அளவு ஜாடி ஆயிரம் மில்லி லிட்டர்னால் ஐந்து அளவு ஜாடிகள்னால் ஐந்து லிட்டர். லிட்டரில் கேட்டிருக்கனால ஐந்து லிட்டர். இப்போ ஆயிரத் பன்னிரெண்டாயிரம் மில்லி லிட்டரை பன்னிரெண்டு லிட்டர் என எழுதலாம். சரியா தவறா? சரி. அடுத்து குடுவையில் உள்ள நீரின் மொத்த அளவை காண்க. ரெண்டு குடுவையில் உள்ள நீரின் அளவை கூட்டி நம்ம போட்டுறணும். முந்நூறு மில்லி, நானூறு மில்லி, ஐம்பது மில்லி, ஆயிரம் மில்லி. அளவு ஜாடியில் உள்ள நீரின் அளவை எழுதி கழித்து அது எவ்வளவு பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னு எழுதணும். இப்போ எண்ணூறு மில்லியில் இருக்கிற எழுநூறு ம அந்த ஜாடியிலேருந்து எழுநூறு மில்லி லிட்டரை கழிச்சிட்டோன்னா நூறு மில்லி மில்லி லிட்டர் இருக்கும். அதுபோல் அறநூறு மில்லியிலேருந்து நானூறு மில்லியை கழிச்சு கழிச்சிட்டோன்னா மீதி இரநூறு மில்லி. இங்கே ஐநூறு மில்லியிலேருந்து இரநூறு மில்லியை கழிச்சிட்டா முந்நூறு மில்லி. அடுத்து பார்த்திங்கன்னா ஆயிரம் மில்லிக்கு சமமான தொகுப்பு மில்லி லிட்டருக்கு முந்நூறு, முந்நூறு, அறநூறு, நானூறு, இது எல்லாமே சேர்த்து ஆயிரம் மில்லி லிட்டர். அதுக்கு அடுத்ததாக இங்கே ஆறு, எழுநூறு, ஆயிரம். அடுத்து நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, எழுநூறு, ஆயிரம் இந்த மூன்று தொகுப்பு மட்டும்தான் ஆயிரம் மில்லிக்கு சமமாக இருக்குது. அதனால் நம்ம அதை எழுதிக்கிடணும், டிக் பண்ணிக்கிடணும். படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையளிக்கும். இப்போ யானை வைத்திருக்கும் தண்ணீரையும் ஒட்டகச்சிவிங்கி, இப்போ யானை எவ்வளோ வச்சுருக்குது? ஐந்து லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர், ஒட்டகச்சிவிங்கி ஏழு லிட்டர் வச்சுருக்கு. ரெண்டையும் மொத்தம் எவ்வளோன்னு கே கேட்டிருக்காங்க. ரெண்டும் சேர்ந்து மொத்தம் பன்னிரெண்டு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர். இப்போ யானை, பசு, ம இந்த ஒட்டகச்சிவிங்கி இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ வச்சுருக்குது அப்படின்னு கேட்டால் பதினைந்து லிட்டர் எழுநூறு மில்லி லிட்டர். மாடு வைத்திருக்கும் தண்ணீரின் அளவிலிருந்து அணிலுக்கு ஐநூறு மில்லி லிட்டர் கொடுத்தால் மீதம் எவ்வளோ இருக்கும்? மாடு வந்து மூன்று லிட்டர் இரநூறு மில்லி லிட்டர், இதில் ஐநூறுக்கு அரை லிட்டர் கொடுத்துட்டாங்கன்னா ரெண்டு லிட்டர் எழுநூறு மில்லி லிட்டர் இருக்கும். இப்போ அடுத்து விடை காண்க. கூட்டல் கழித்தல் சாதாரணமாக இதை கூட்டி கழித்து போட்டுற வேண்டியதான். இங்கேயும் கூட்டல் கழித்தல் கொடுத்துருக்கிற கணக்குகளை இடமாற்றமின்றி, அதாவது இனமாற்றமின்றி கரெக்டாக நம்ம வந்து எழுதி கூட்டி கழித்து போட்டுறணும். அடுத்து தீர்வு காண்க. இரநூறு லிட்டர் தண்ணீரில் நூற்றி ஐம்பது ஐ நூற்றி ஐம்பத்தி ஐந்து லிட்டரை பயன்படுத்திட்டா மீதி எவ்வளோ இருக்கும்? இரநூறுலேருந்து இதை கழிச்சிட்டு மீதமுள்ள தண்ணீரின் அளவை எழுதிடணும். முதல் பசு ஆறு லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பாலும், இரண்டாம் பசு ஐந்து லிட்டர் ஐநூறு மில்லி லிட்டர் பாலும் கொடுத்ததுன்னா மொத்த அளவு ரெண்டும் கொடுத்த ரெண்டு பசுவும் கொடுத்த மொத்த பாலின் அளவு பன்னிரெண்டு லிட்டர். விடை காண்க. மூன்று குவளைகள் கொடுத்துருக்காங்க. மூன்று குவளையில் உள்ள பழச்சாற்றின் அளவு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. மொத்தமாக எழுதி கூட்டி போட்டுறணும். அடுத்து தீர்வு காண்க. இங்கே ஒரு டேங்க்கு, தண்ணி டேங்க்கில் ஐநூறு லிட்டர் கொள்ளளவு பிடிக்கும். அதில் வந்து குளிக்கிறதுக்காக, துணி துவைக்கிறதுக்காக, சமைக்கிறதுக்காக, கழிப்பறை பயன்பாட்டுக்காக, பாத்திரம் கழுவுறதுக்காக இவ்வளோ பயன்பாடு நீரை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ மொத்தம் எவ்வளவு நீர் நம்ம பயன்படுத்தியிருக்கோம், பயன்படுத்தப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போது இந்த குளிக்க, துணி துவைக்க, சமைக்க இந்த எல்லா நீர் அளவையும் நம்ம சேர்த்து கூட்டிடணும். கூட்டினா இரநூற்றி எழுபத்தி ஒரு லிட்டர் இரநூறு மில்லி லிட்டர் பயன்படுத்தப்பட்டிருக்குது. இப்போ தொட்டியில் எவ்வளவு நீர் மீதி இருக்கும்? மொத்த கொள்ளளவு ஐநூறுனால ஐநூறு லிட்டர்லேருந்து இந்த பயன்படுத்தப்பட்ட நீரை அளவை நீரின் அளவை நம்ம கழிச்சிட்டோம்னா தொட்டியில் உள்ள நீரின் அளவு கிடச்சிரும். அது இரநூற்றி இருபத்தி எட்டு லிட்டர் எண்ணூறு மில்லி லிட்டர் மீதம் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Grace multi videos ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டிக் பண்ணி கிளிக் பண்ணிடுங்க. Thank you.